ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன். எழுத்தாளர் ஜான் கிரேயின் அற்புத படைப்பு. Chapter seven part three. மறு உறுதியளிக்கும் உள்நோக்குகள். பெண்கள் எவ்வாறு அலைகளை போன்றவர்கள் என்பதை புரிந்து கொள்வதன் மூலம் சூசனின் தேவையுணர்வும் பாதுகாப்பின்மை உணர்வும் மீண்டும் மீண்டும் தலை தூக்குவது இயற்கையானது, தவிர்க்க முடியாதது, தற்காலிகமானது என்பதை டாம் உணர்ந்தான். சூசனை ஆழமாக வருத்தி கொண்டிருந்த பிரச்சனைகளை தான் வழங்கிய அன்பான பதில்கள் நிரந்தரமாக குணப்படுத்திவிடும் என்று தான் வெகுளித்தனமாக நினைத்திருந்ததை அவன் கண்டு கொண்டான். சூசன் தன் கிணற்றுக்குள் இருந்தபோது வெற்றிகரமாக அவளுக்குள் தன் ஆதரவை வெளிப்படுத்த அவன் கற்றுக்கொண்டது அவள் தன்னை உள்ளூர குணப்படுத்திக் கொள்வதை அவளுக்கு சுலபமாக்குவதோடு அப்படிப்பட்ட நேரங்களில் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பதற்கும் அவர்களுக்கு உதவியது. கீழ்கண்ட மூன்று விஷயங்களை அவன் உணர்ந்து கொண்டது அவளை ஊக்கப்படுத்தியது. ஒன்று, ஓர் ஆணின் அன்பும் ஆதரவும் உடனடியாக ஒரு பெண்ணின் பிரச்சனைகளை தீர்க்காது. ஆனால் அவன் தன் கிணற்றுக்குள் ஆழமாக செல்வதற்கு தேவையான பாதுகாப்பை அவனது அன்பு அவளுக்கு கொடுக்கும். ஒரு பெண் எல்லா நேரங்களிலும் அன்பாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது வெகுளித்தனமானது. இந்த பிரச்சனைகளை மீண்டும் மீண்டும் வந்து கொண்டுதான் இருக்கும். அவன் அவற்றை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவளுக்கு ஆதரவளிப்பதில் அவனால் சிறந்தவனாக ஆக முடியும். இரண்டு, ஒரு பெண் தன் கிணற்றுக்குள் செல்வது ஓர் ஆணின் தவறும் அல்ல, அவனது தோல்வியும் அல்ல. அவள் இவ்வாறு கிணற்றுக்குள் செல்வதை அவளுக்கு அதிக ஆதரவாக இருப்பதன் மூலமும் கூட அவனால் தடுக்க முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட கடினமான நேரங்களில் அவனால் அவளுக்கு உதவ முடியும். மூன்று, தரைமட்டத்தை அடைந்த பிறகு உடனடியாக மேலெழுந்து வரக்கூடிய திறன் ஒரு பெண்ணிற்குள் உள்ளது. இவ்விஷயத்தில் ஓர் ஆண் அவளை சரி செய்ய வேண்டிய அவசியமில்லை. அவள் உடைந்து போய்விடவில்லை. மாறாக அவனது அன்பும் பொறுமையும் புரிதலும் மட்டுமே அவளுக்கு தேவைப்படுகின்றன. ஒரு பெண் தன் கிணற்றுக்குள் பாதுகாப்பாக உணராத போது ஓர் அலையைப் போல் இருக்கும் இப்போக்கு ஓர் பெண் ஓர் அந்யோன்யமான உறவில் இருக்கும்போது அதிகரிக்கும் இந்த சுழற்சியில் அவள் வெற்றிகரமாக வலம் வருவதற்கு அவன் பாதுகாப்பாக உணர்வது இன்றியமையாதது. இல்லை என்றால் எல்லா நேரங்களிலும் எல்லாமும் சரியாக இருப்பதாக நடிப்பதற்கு அவள் கடுமையாக முயற்சிப்பாள். அதோடு தன் எதிர்மறையான உணர்வுகளையும் தனக்குள் அடக்கி வைப்பாள். ஒரு பெண் தன் கிணற்றுக்குள் செல்வதற்கு பாதுகாப்பாக உணராத போது அதிகமாக உண்ணுதல், அளவுக்கு அதிகமாக உழைத்தல், அதீத அக்கறை காட்டுதல் ஆகியவற்றுக்கு அடியா அடிமையாவதன் மூலம் தன் உணர்வுகளை அடக்குவதும் நெருக்கத்தையும் தாம்பத்திய உறவையும் தவிர்ப்பதும் தான் அவளுக்கு இருக்கும் ஒரே மாற்று வழி. அவள் இப்பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானாலும் கூட சில சமயங்களில் அவள் தன் கிணற்றுக்குள் வீழ்வாள். அப்போது அவளது உணர்வுகள் மிகவும் கட்டுக்கடங்காத ஏதாவது ஒரு வழியில் மலரும். ஒருபோதும் தங்களுக்குள் சண்டையிடாத அல்லது ஒருவரோடு ஒருவர் வாக்குவாதத்தில் ஈடுபடாத பல தம்பதியர்கள் அனைவரும் ஆச்சரியப்படும் வகையில் திடீரென்று விவாகரத்து செய்ய முடிவு செய்ததாக பல கதைகளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க கூடும். இவற்றில் பலரது விஷயங்களில் சண்டைகளை தவிர்ப்பதற்காக அப்பெண்கள் தங்கள் எதிர்மறையான உணர்வுகளை அடக்கி வைத்திருந்தனர். இதன் விளைவாக அவர்கள் மனம் மரத்து போய்விடுகிறது. அவர்களால் தங்கள் அன்பை உணர முடியாமல் போய்விடுகிறது. எதிர்மறையான உணர்வுகள் அடக்கி வைக்கப்படும் போது நேர்மறையான உணர்வுகளும் அடங்கிவிடுகின்றன. அதனால் அங்கு அன்பு மடிந்து விடுகிறது. வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் தவிர்ப்பது நிச்சயமாக ஆரோக்கியமான விஷயம்தான். ஆனால் உணர்வுகளை அடக்கி வைப்பதன் மூலமாக அதை செய்யக்கூடாது. உணர்வுகளை அடக்கி ஒடுக்காமல் வாக்குவாதங்களை தவிர்ப்பது எப்படி என்பதை ஒன்பதாம் அத்தியாயத்தில் நாம் பார்க்கலாம். உணர்ச்சிகள் தூய்மையாக்கப்படுதல். ஒரு பெண்ணின் அலை தரைமோதும் போதுதான் அவளது உணர்ச்சிகள் தூய்மையாக்கப்படுகின்றன. இந்த துப்புரவு இன்றி ஒரு பெண் தன் அன்பை வெளிப்படுத்தும் திறனையும் பிறரிடமிருந்து அன்பை பெறும் திறனையும் இழந்து விடுகிறாள். அவளது உணர்வுகள் கட்டுப்படுத்தப்பட்டு அடக்கி ஒடுக்கப்படுவதன் காரணமாக அவளது அலையின் இயல்பு தடுக்கப்பட்டு காலப்போக்கில் மெல்ல மெல்ல அவள் உணர்ச்சி வச உணர்ச்சியற்றவளாகவும் ஈடுபாடற்றவளாகவும் மாறிவிடுகிறாள். தங்களது எதிர்மறை உணர்ச்சிகளை தவிர்க்கும், தங்கள் உணர்வுகளின் இயற்கையான ஏற்றத்தாழ்வை எதிர்க்கும் சில பெண்கள் மாதவிலக்கு முன்னறிகுறிகளை அனுபவிக்கின்றனர். இந்த அறிகுறிகளுக்கும் எதிர்மறையான உணர்வுகளை ஒரு நேர்மறையான வழியில் கையாள்வதற்கான திறன் இல்லாமல் இருப்பதற்கும் ஒரு வலிமையான தொடர்பு உள்ளது.
சிலரது விஷயங்களில் தங்கள் உணர்வுகளை கையாள வெற்றிகரமாக கற்றுக்கொண்ட பெண்கள் தங்கள் மாதவிலக்கு முன்னறிகுறிகள் மறைந்து போவதை உணர்ந்துள்ளனர். வலிமையான நம்பிக்கையுடைய வெற்றிகரமான ஒரு பெண் கூட அவ்வப்போது தன் கிணற்றுக்குள் சென்று வர உத்தியோக வாழ்க்கையில் வெற்றிகரமாக விளங்கினால் இந்த உணர்ச்சி ரீதியான துப்புரவு அவர்களுக்கு தேவையில்லை. அவர்கள் அதை அனுபவிக்க மாட்டார்கள் என்று ஆண்கள் பொதுவாக தவறாக நினைக்கின்றனர். ஆனால் இதற்கு நேர்மாறானதுதான் உண்மை. பணம் எவ்வாறு பிரச்சனைகளை உருவாக்கும்? நான் முற்றிலுமாக குழம்பி போயிருக்கிறேன். நாங்கள் திருமணம் செய்து கொண்ட போது ஏழ்மையில் இருந்தோம். அப்போது நாங்கள் இருவரும் கடினமாக உழைத்தும் வீட்டு வாடகை கொடுப்பதற்கு கூட எங்களிடம் போதுமான பணம் இருக்கவில்லை. சில சமயங்களில் என் மனைவி பேம் தனது வாழ்க்கை மிகவும் கடினமாக இருப்பதாக என்னிடம் குறை கூறுவாள். என்னால் அதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் நாங்கள் இப்போது செல்வந்தர்களாக இருக்கிறோம். நாங்கள் இருவரும் வெற்றிகரமாக வேலை பார்க்கிறோம். அவள் ஏன் இன்னும் மகிழ்ச்சியற்றும் குறை கூறிக்கொண்டும் இருக்கின்றாள்? அவளது நிலைமையில் இருப்பதற்கு பல பெண்கள் போட்டி போடுவர். ஆனால் நாங்கள் இருவரும் எப்போதும் சண்டையிட்டு கொண்டே இருக்கிறோம். நாங்கள் ஏழைகளாக இருந்தபோது மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் இப்போது நாங்கள் விவாகரத்து பெற விரும்புகிறோம் என்று கிறிஸ் கூறினான். பெண்கள் அலைகளை போன்றவர்கள் என்பதை கிரீன்ஸ் புரிந்து கொள்ளவில்லை. அவன் பேமை திருமணம் செய்து கொண்ட போது அவளது அலை அவ்வப்போது தரையில் மோதியபடி இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் அவன் அவள் கூறுவதை கவனமாக கேட்டு அவளது மகிழ்ச்சி இன்மையை புரிந்து கொள்வான். அவளது எதிர்மறை உணர்வுகளை அவனால் நியாயமாக ஏற்றுக்கொள்ள முடிந்தது. ஏனெனில் அவனும் அவற்றை பகிர்ந்து கொண்டான். அவளது கண்ணோட்டத்தின்படி அவள் வருத்தப்படுவதற்கு அவளிடம் ஒரு நியாயமான காரணம் இருந்தது. தங்களிடம் போதுமான பணம் இல்லை என்பதுதான் அது. உணர்ச்சி ரீதியான தேவைகளை பணம் பூர்த்தி செய்வதில்லை. பணம்தான் அனைத்து பிரச்சனைகளுக்குமான தீர்வு என்று ஆண்கள் நினைக்கின்றனர். கிரீஸும் பேமும் ஏழைகளாகவும் வாழ்க்கை நடத்துவதற்கு போராடி கொண்டும் இருந்தபோது அவள் அனுபவித்துக் கொண்டிருந்த வலி குறித்து கவனமாக கேட்டு அவளிடம் பச்சாத்தாபம் காட்டி அவளது மகிழ்ச்சியின்மையை போக்குவதற்காக அதிக பணம் சம்பாதிக்க உறுதி பூணுவான். அவன் உண்மையிலேயே தன் மீது அக்கறை காட்டியதாக பேம் உணர்ந்தான். பொருளாதார ரீதியாக அவர்கள் வாழ்க்கை முன்னேறிய போது அவ்வப்போது அவள் தொடர்ந்து வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாள். அவன் ஏன் இன்னும் மகிழ்ச்சியாக இல்லை என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தாங்கள் பணக்காரர்களாக இருந்ததால் அவள் இனி எல்லா நேரமும் நிச்சயம் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தாக வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அவனுக்கு தன் மீது துளி கூட அக்கறை இல்லை என்ற உணர்வு பேமுக்கு ஏற்பட்டது. பேம் வருத்தப்படுவதை பணத்தால் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை கிறிஸ் உணரவில்லை. அவளது அலை தரை மோதிய போதெல்லாம் அவர்கள் சண்டையிட்டனர். ஏனெனில் அவளது வருத்தம் நியாயமற்றது என்பதாக அவனுக்கு தோன்றியது. இதில் வேடிக்கை என்னவென்றால், அவர்களிடம் எவ்வளவு அதிகமாக பணம் குவிந்ததோ அவ்வளவு அதிகமாக அவர்கள் சண்டையிட்டனர். அவர்கள் ஏழைகளாக இருந்தபோது அவளது வலிக்கான முக்கிய காரணம் பணமாக இருந்தது. ஆனால் அவர்கள் பொருளாதார ரீதியாக பாதுகாப்பான நிலையை அடைந்த போது உணர்ச்சி ரீதியாக தனக்கு கிடைக்காத விஷயங்களை பற்றிய அதிக விழிப்புணர்வு அவளிடம் ஏற்பட துவங்கியது. இது இயல்பான, இயற்கையான, எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றுதான். உணர்வுகள் முக்கியமானவை. ஒரு பெண் வருத்தமாக இருப்பதற்கு அவளுக்கு ஆதரவு கிடைக்கவில்லை என்றால் சில சமயங்களில் அவளால் ஒருபோதும் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அவள் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அவள் தன் கிணற்றுக்குள் மூழ்கி குணமடைந்து தன் உணர்ச்சிகளை தூய்மைப்படுத்த வேண்டியது அவசியம். தங்கள் நேர்மறையான உணர்வுகளை அனுபவிப்பதற்கு ஆண்களும் இந்த எதிர்மறையான உணர்ச்சிகளை கையாள வேண்டியது அவசியம். ஓர் ஆண் தன் குகைக்குள் செல்லும் நேரத்தில்தான் தனது எதிர்மறையான உணர்வுகளை உணர்ந்து அவற்றை அமைதியாக கையாள்கிறான். எதிர்மறையான உணர்வுகளை விடுவிப்பதற்கான ஒரு ஓர் உத்தியை நாம் பதினோராவது அத்தியாயத்தில் பார்க்கலாம். இந்த உத்தி ஆண்களுக்கு பெண்களுக்கும் சமமாக வேலை செய்யும். ஒரு பெண்ணின் அலை எழுச்சி நிலையில் இருக்கும்போது தன்னிடம் உள்ளவற்றை கொண்டு அவளால் மன நிறைவை பெற முடியும். ஆனால் அவளது அலை விழுந்து கொண்டிருக்கும் போது தன்னிடம் இல்லாதவற்றை குறித்து அவள் விழிப்புணர்வு பெறுகிறாள். அவள் நல்ல விதமாக உணரும் போது தன் வாழ்வில் உள்ள நல்ல விஷயங்களை அவளால் பார்க்க முடிகிறது, பரிசீலிக்க முடிகிறது. ஆனால் அவள் தரை மோதி கொண்டிருக்கும் போது தன் வாழ்வில் தன்னிடம் இல்லாத ஆனால் தனக்கு விருப்பமான விஷயங்கள் குறித்து அவள் அதிகமாக வருந்துகிறாள். பெண்கள் எவ்வாறு அலையைப் போல் நடந்து கொள்கின்றனர் என்பதை புரிந்து கொள்ளாவிட்டால் ஆண்களால் தங்கள் மனைவியரை புரிந்து கொள்ளவோ அல்லது அவர்களிடம் ஆதரவாக நடந்து கொள்ளவோ முடியாது. வெளியில் எல்லா விஷயங்களும் சிறப்படைந்து கொண்டிருக்கும் போது உறவு மட்டும் மோசமாகிக் கொண்டே போவதைக் கண்டு அவர்கள் குழப்பம் அடைகின்றனர். இந்த துணைக்கு மிகவும் தேவையான சமயத்தில் இந்த வித்தியாசத்தை நிறுவிக்கொள்வதன் மூலம் தன் வாழ்க்கை துணைக்கு மிகவும் தேவையான சமயத்தில் அவளுக்கு தேவைப்படும் அன்பை வழங்குவதற்கான திறவுகோல் ஒரு ஆணுக்கு கிடைக்கும்.